தண்ணீர் தாகத்தால் மடங்கி கீழே விழுந்து கிடக்கிறார். தண்ணீர் கொடுத்து அவர் உயிரை காப்பாற்ற வேண்டும் அல்லவா? ஐயா பெரியவரே, ஐயா
கலைச்செல்வி தேடி ஓடாடி வந்தேன். பசி பழக்கத்தால் கீழே விழுந்து விட்டேன். உயிர் பாலனை காப்பாற்ற அந்த கடவுள் யாராக இருக்கும்?
நானே
ஐயோ கலைச்செல்வி, என்னை மன்னித்த வார்த்தை கூடி கலைச்செல்வி மன்னித்தது கூறிவிடு.
எனக்கு உன்னை நான் எதற்காக ஐயா மன்னிக்க வேண்டும்?
ஒரு குத்துமதை உண்டு நாட்டை விட்டே கடத்தி விட்டேன். நீதான் கலைச்செல்வி மன்னிக்க வேண்டும்.
நீங்கள் எனக்கு ஆயிரம் பாவத்தை செய்திருந்தாலும் பரவாயில்லை, நான் அனைத்தையுமே மறந்து விட்டேன். இனியாவது வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழலாம்.
கலைச்செல்வி, பிரிந்தவன் ஒரு செய்து விட்டோம்.
என்ன
இனிமேலாவது ஒரு விட்டு ஒரு பிரியாமல் இருக்க வேண்டும். கலைச்செல்வி,
மகளே,
எதுக்கு வந்தா? எதுக்கு வந்தா? யார் நீ? என் அம்மா கிட்ட உனக்கு என்ன பேச்சு? அம்மா யாரும்மா
சற்று பொறுமையா இருமா. அவர் யாரு உனக்கு நான் விளக்கமா நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
கலைச்செல்வி, நாம் இருவர் கடவுள் மனைவி.
ஆமாங்க,
உன்னை தோட்டோட கோவம் வருதே, யார் இந்த குழந்தை?
இவதாங்க நம்முடைய குழந்தை.
நம்முடைய மகளா?
ஆமா, பெயரோ புனிதா.
என்ன பெயர் வைத்திருக்காய்? நல்ல பெயர் தான்.
புனிதா, இவ்வளவு நாட்களாக உன் தந்தை யார் என்று கேட்டுக்கொண்டிருந்தால் அல்லவா, இவர்தான் உன்னுடைய தந்தை.
யாருமா? அப்படியா?
நம்ம மூஞ்சி மாறி போச்சு.
இந்த கொடுமைக்கார தந்தை நான் ஒரு பாதை ஏத்துக்க மாட்டேன்.
ஒரு நேரத்தில் தவறு செய்தார், இப்போது மனம் திரிந்து விட்டார், என்னிடம் மன்னிப்பு கேட்டு விட்டார். உன் தாய்க்காக ஒரு தந்தையாக ஏற்றுக்கொள் மகளே.
அம்மா, நான் பிறந்த நாள் முதலிருந்து உங்க பேச்சை நான் மீறினதே இல்லம்மா.
கிடையாது,
எனக்காக இல்லைனா உங்களுக்காக நான் ஏத்துக்கிறேன்.
அது போதும் மகளே. அப்ப வணங்கிக்கொள்.
அப்பா, தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்கப்பா.
மன்னிச்சுட்டுமா? சேகரோட நான் மட்டமான ஆள் இல்லம்மா, கண்டிப்பா காப்பாத்து.
அம்மா, இத்தனை நாட்களாக அப்பா எங்கம்மா போயிருந்தாரு?
திருவண்ணாமலைக்கு ஜல்லி உடைக்கு போயிருந்தாருங்க அப்பா.
ஆமாமா, ஒப்பா ஒருத்தன் ஜல்லிதான் தாராசன் லோட் லோடா போங்குது.
பைபாஸ் போடுறாங்க பாரு.
புது பைபாஸ் போடுறாங்க பாரு, மொத்தமே ஐயா ஒருத்தன் ஜல்லிதான்.
அங்கதான் வேலை செய்திருந்தாரு இவ்வளவு நேரம் கோயம்புத்தூர்.
கலைச்செல்வி, பிரிந்து கூட ஒரு செய்து விட்டோம்.
என்னங்க? ஆமா,
சதிகார படுவாய்கள் என்ன செய்த முத்தல் செல், நானும் மகள் பேசிக் கொள்கிறோம்.
நீங்க பேசிக்கினே வாங்க ஐயா. என்னங்க ராஜா,
யாரு?
யாரு கல்லு மாதிரி வந்து அலோவா?
ஹலோ, I love you,
அதுக்கு மேல வசனம் பேச தெரியாதா?
I am doll.
போடா.
Hi Kalaignar, உன்னை ஜாதா எடுவில்லை.
எதற்காக தேடினாய் சொல்லுடா.
ஏன் தெரியுமா? உன்னை முதல் முதலாக நீதிமன்றத்தில் பார்த்தேன் அடி, ஆசை வைத்தேன் அடி.
என்னையா?
ஆமா,
ஏய் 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 அச்சே. ஐயா,
உன்னை முதல் முதலாக நீதிமன்றத்தில் பார்த்தேன் அடி, ஆசை வைத்தேன் அடி.
விளக்கமாக சொல்.
நீதிமன்றத்தில் எப்போது பார்த்தேனோ அப்போது உண்மையாக வைத்து விட்டேன்.
பார்த்தாயோ? ஏமாலையா?
ஆமா, அதனால்தான் மன்னா இந்த திருமணத்தை தடுத்தேன்.
என்னடா புது கதை தடுத்தாய்.
என் வார்த்தை கேட்கல மன்னன். அவனுடைய மகன் உன் திருமணம் செய்து வைத்தான்.
சரி,
எப்ப திருமணம் முடிந்ததோ உன் வாழ்க்கையை சீரழிய வேண்டும், உன் கணவன் உன்னை விட்டு பிரிய வேண்டும், அதன் உன்னை நான் அடைய வேண்டும் என்று நினைத்ததால் உன் கணவனை கொண்டு வந்து மோகன் செட் பண்ணேன்.
ம் ஆ சரி.
உன் கணவனை கொண்டு போய் தாசி மோகனை செட் பண்ணேன்.
என்ன பண்ண பையா? என் குலத்தையே கெடுக்க வந்த கோடாரி காமுடா நீ. ஏன்னா என் குடும்பத்தை அழிச்சு முடியும்.
அப்படியெல்லாம் மாதா உணவு நான் அடைய முடிவா கண்ணு? கணபதி உன்னை கண் தேடுதே உன் Ezhil காணவே உள்ளம் வாடுதே.
என்ன தேட்டும்? ஏய் போடுற சரி சரி இல்ல.
வா.
ஏய் போடா, டேய் போடா, அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
உறங்காமலே மனமாடுதே உன்னை கண் தேடுதே, கண் தேடுதே, கண் தேடுதே.
ஐயா போயிது வச்சு நம்ம மூஞ்சி நம்மளால பார்க்க முடியலையாப்பா. என்னை விட்டுடு, என்னால வர முடியும், என்னால வர முடியாதப்பா.
என்ன செய்வது? உன்னை நான் அடைந்தே தீர வேண்டும்.
இப்படிதான் பேசுவேன், அரைத்தே தேரணும். இப்படி பேசுற வையா என்ன? ஏய் ஏய் மெட்டல் மாதிரி ஆடாத, வர முடியாது போடா.
மடுக்க மாட்டேன்.
என்ன டீ சாப்பிட்ற மாதிரி கூப்பிடுற, என்ன படுக்க மாட்டியானே?
ஏன்னா நீயே படுத்துக்கொள்.
டேய் ஓட்ட பண்ண வர முடியாது. என்ன சொல்ற இப்போ?
பாரு
முடியாது. என்னடா டென்ஷன் ஆவற?
மீனகள் குப்பத்தை காண என்ன சொல்கிறாய்?
கோப்பத்துக்கு ஆகாது. மொத்தம் யாருக்கிட்ட வந்து மொத்தம் கேக்குற?
சதிகார படுபாவி. ஒரு இளவரசன் தெரிந்தோ தெரியாமல தவறு செய்கிறான்.
கேளு மாமா.
நேர் வழி கொண்டு போட படி இல்லாத கண்டு இறக்கி விட்டாடா.
ஏன்டா விட்ட ராஜாவை சண்டை போட்டுக்கிறாரு?
படுபாய் படுபாய். டேய்,
பிள்ளையா இங்கடா பிள்ளையா
நீ எங்கடா வந்துக்கிற? நீ எங்க வந்துக்கிற?
தளபதியாரி, என் தந்தைக்கு அறிவியல் முட்டாள். ஒரு ஏற்பட்ட தலைமையில் கட்டினா நிம்மதி சந்தோஷம் அடைந்தேன் புலம்பு கொண்டு உனக்கு ஒரு பங்களா தேவை.
அது பங்களாவா?
தேவை
அதுவாடா பங்களா?
பெரிய பங்களாவாச்சே
டேய், கதவு இல்லாத பங்களாடா அது. டேய் சதிகாரா.
பக்கத்துல படுத்து இருக்காரு. பக்கத்துல படுத்து
டேய், இப்போது உனக்கு என்ன வேண்டும்?
எமரா சைடு காட்டுறாரே அவரு ஐயா.
மாமா.
எடுத்துக்கொள் வாளை.
பாரு மாமா,
என்னை வென்றுவிட்ட பிறகுதான் உன் கலை செல்வி.
ராஜா நீ போருக்கு போவாதப்பா.
ஒயிட் ரெடியா?
ரைட் ரெடி வா.
ஒயிட் நடவில் நேரடி பள்ளி போகல.
நல்லா இருக்கிறடா மேக்கப்ல. டே புரிய காட்டாட்ட.
ஆகட்டும். ஹலோ,
ஐயா அப்படியே ஆயிரத்தில் ஒரு ஒரு எம்ஜிஆர் பாக்குற மாதிரியே இருக்குது. அப்பா ஒண்ணு கோணியா குச்சி பாரு வாழு அங்கதான் நின்று ஆளையே மாடிக்கிட்டு
எல்லாம் உனக்கு தான் கண்ணி. வழி விட்டாயா? அவனை விட்டு என்னோடு ஓடி வந்தான்.
டேய், எதுடா வாழை பாப்ப யாருன்னு.
போடா. டேய் ஆவட்டடா, ஒத்தாவதுடா. டேய் ஒத்தா காலி வாசக்குது. ஆவட்டடா.
காளி அதுக்கு தான் செய்யும்.
தாண்டி விட்டாயா கலை செல்வி?
என்னங்கிறா நீ?
எவ்வளவோ துன்பத்தை கொடுத்தேன்.
அத்தனை துன்பத்தை தாய் கொண்டு எனக்காகவே வாழ்ந்து கொண்டிருந்தாய். இந்த பாவி உயிர் போகக்கூடாது. ஓடி வந்து ஒரு உயிரை கொடுத்து விட்டாயா கலை செல்வி. நான் செய்த தவறு என்னவோ, தலையெழுத்தின் முடிவென்னவோ, யாரை சொல்லி என்ன பயன், என் வழக்கோ முடியவில்லை.
தாய் விட்டு சீதனம் நல்ல டைட்டில் தான்ல. இப்போ சாமி கிட்ட போவோம் பொண்ணாடி கோயில் போச்சு ரூபா உனக்கு பேர் சீதனம் தரேன்.
செய்த தவறென்னவோ தலையெழுத்தின் முடிவென்னவோ யாரை சொல்லி என்ன பயன் என் வழக்கோ முடியவில்லை.
அடே செத்துட்டு போய் தரான் போல இருக்குது. சீதனம் கல்யாணம் பண்ணி கொடுத்தானே, அப்போ கொடுக்க முடியல சீதனம் செத்துட்டு.
நான் செய்த தவறு என்னவோ, தலையெழுத்தின் முடிவென்னவோ, யாரை சொல்லி என்ன என் வழக்கோ முடியவில்லை.
நல்ல கதை தம்மா. என் உசுறு அண்ணா, என் ஊர் சீதனம், என் ஊர் சீதனம் என்னது வாங்கினது ஆ உட்காரு.
உன்னுடைய வருகின்றேன்,
என் உயிரை
ஏன் நீ
உயிரை தருகின்றேன், என்னை விட்டு போவதற்கு எப்படி
தருகின்றேன்.
அருமை இப்பதான் கதையை அருமை நவுத்துறாங்க.
பூங்கொடியே பூங்கொடியே புனித மண்ணில் தாழ்ந்தாய்.
ஏம்பா மயன்ல மயன்ல கரெக்டாக ஓட்டிருப்பாங்க கதையா?
தேன்மொழியே தேன்மொழியே தேன்களோடு கலந்தாயோ என்னை விட்டு பிரிந்தாய்.
ஆ அண்ணா வந்தாயும் போயில நீ உயிரோடு இருக்கும்போது கொடுக்க முடியல, செத்ததுக்கு
அதான் தாய் விட்டு சீதனமாமா,
தாய் விட்டு சீதனம்
அதான் அதான் கதை.
உயிரா இருக்கும்போது கொடுக்க முடியலையா? செத்துட்டு போய் தரான் போலுக்கு.
ஆடியிலே காத்தடித்தால் ஆயிரமா இலை உதிரும், ஐப்பதியில் மழை பொழிந்தால் அப்பாடையும் தழைத்து வரும்.
கணக்கு பண்ணிக்கிட்டு போயிரு. என்ன காலி வச்சுட்டுக்கிறான்.
ஆடியிலே காத்தடித்தால் ஆயிரமா இலை உதிரும், ஐப்பசியில் மழை பொய்தால் அத்தனையோ கலைந்து விடும்.
அலனா தான் நான் கேட்கணும். அவன் இன்ட்ரெஸ்டா பாத்துக்கிறான்.
ஆடியிலே காத்தடித்தால் ஆயிரமா இலை உதிரும், ஐப்பதியில் மழை பொழிந்தால் அப்படையும் தழைத்து வரும்.
அலனா நான் குச்சிக்கிறேன் விடு. சரி போடா, ஆயாண்ட போடா.
ஆடி வர பார்க்கின்றேன், ஆடி வந்து சேர்ந்ததம்மா, ஐப்பதிக்கு காத்திருந்தேன், எப்படியோ தீரவில்லை.
பூங்கொடியே பூங்கொடியே புனித மண்ணில் தாழ்ந்தாய்.
கலைச்செல்வி, கட்டிய மனைவிக்கு ஒரு நாள் இன்பத்தை கொடுக்காத இந்த பாவி இந்த மண்ணில் வாழவே கூடாது. நீ அன்று கூறியது போல் நீயே உத்தமி ஆனாய், பத்தினி ஆனாய், பெண் குலத்தின் பொண்ணு விளக்கானாய், மாதர் குல வடி விளக்கானாய் என்று இருந்தாலும் என்னுடைய உயிர் உடிமடில் கலைச்செல்வி.
என் தாயும் தந்தை இங்கதானே பேசிக்கொண்டே வந்தாங்க, எங்க போயிருப்பாங்க? அடடே, என்ன தரையில படுத்துன்னு இருக்காங்க? அம்மா, என்னம்மா இது தரையில வரீங்கன்னு இருக்கீங்க? அப்பா, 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 அம்மா, அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, என்ன அனாதை விட்டு சென்று விட்டீங்களே அம்மா.
ஏய் ஏய் ஏய்
எனக்கு யாருமே இல்லையே, உன்னை விட்ட யாருமே இல்லையே அம்மா.
கம்முன்னு.
அம்மா என்ன பாருங்கம்மா, என்கிட்ட கொஞ்சம் பாருங்கம்மா. அம்மா என்ன கொஞ்சம் பாருங்களேன். இரண்டு நான் என்ன செய்வேனே? நான் அனாதை ஆகிவிட்டேனே. எனக்கு எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லையே இறைவா. நான் செய்த தவறுதான் என்ன? நான் செய்த பாவம் தான் என்ன ஆண்டவா? என் மீது இரக்கம் இல்லையா?
ஏய் பொண்ணா.
அம்மா, உறவென்று சொல்லிக்க உன்னை தவிர யாரும் இல்லையே தாயே. பள்ளிக்கு சென்று திரும்பி வரும்போது ஆசையாக முத்தமிட்டு அரவணைத்து உன் சோகத்தெல்லாம் மறைத்து என் பசியை போக்குவியே. இனி யாரு என்ன அரவணைக்க போறாங்க? உன்னை விட என்னை யாரும் பாத்துக்க மாட்டாங்களே அம்மா.
ஆ ரைட்.
என் இரண்டு கண்கள் இருந்தும் இந்த உலகமே இருண்டு போனதே.
பொண்ணை
இனி யாரிடம் கையேந்து போகிறேனோ அம்மா? இனி யார் உதவி நாட போகிறேனோ அம்மா? இனி யார் நிழலில் வாழ போகிறேனோ தாயே? பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்ததே என்று நினைத்தேனே, என் ஆனந்த வாழ்க்கை பறி போனதே ஆண்டவா.
அவர் எவ்வளோ நான் தான் பாவம் அந்த மாதிரி பத்துன்னு போறியா? கை வச்சுனா தெரியல பாறான் பாவம்.
தெரியல.
அம்மா, என்ன ஒரு முறை பாருங்கம்மா.
அவர் மூச்சு தாங்கி கீழே பார்த்துன்னு எவ்வளோ நான் அந்த வெயிட் தாங்கிறது.
நம்ம கஷ்டப்பட்ட காலமெல்லாம் போகட்டுமா, இனியாவது நல்ல முறையில வாழலாம். எந்திரிச்சு வாங்கம்மா, நான் உன்னை பாத்துக்கிறேம்மா, எந்திரிச்சு வாங்கம்மா.
ஐம்பது ஒரிஜினல் ஏறுது எனக்கு.
அம்மா, நம் காலம் வரும், நம் கனவுகள் எல்லாம் கனிந்து வரும்.
ஆ
நாம் காத்திருப்போம், நம் பாதையில் தெய்வம் இணைந்து விடும்.
காலம் வரும் நம் கனவுகள் எல்லாம்
அம்மா, எந்திரிங்கம்மா.
ஏய், ஒரு நிமிஷம் இருங்கடா, நீங்கள் வாரேன். ஆறரை ஏழு மணி ஆனாலும் சரி, தூங்க கம்பெனி போகாம இருந்தாலும் சரி, இதை பார்த்து தான் நான் போய் தூங்குவேன்.
நாம் காத்திருப்போம், நம் பாதையில் தெய்வம் இணைந்து விடும். காதல் என்றால் தாயாவே, கருணை என்றால் தாயாவே, அம்மா உந்தன் நிழலாவே உனக்கென நான் ஆவானே.
பொண்ணு அது. ம், அதான் பா பாட்டு மியூசிக் பிடிக்கல. ஆ
நானும் உன்னோடு.
அதைத்தானே கொண்டு வந்தேன்
என்னடா அந்த ரெண்டு மணி நேரம் மாயை பிடிச்சிட்டாங்களா?
அம்மா, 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 என்ன பாருங்களேன் அம்மா. இனி உங்க முகத்தை நான் எப்பொழுது பார்க்க போகிறேனோ இறைவா. நம் வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன்.
ஏய், போன வருஷம் எடுத்து வந்து ஒரிஜினல்.
நீ வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன்.
வாசலிலே உன் காலடி ஓசை
அம்மா, என்னை எப்ப பார்க்க போறேன் அம்மா?
நீ வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன்.
ஆட்டோ போயிடுச்சு, ஆட்டோ போயிடுச்சு.
ம் இல்லையா? என்ன
ஆ,
ஆட்டோ ஒன்று போச்சா?
உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன்.
போயிட்டு இருப்பான் நினைக்கிறேன்.
கண்ணீரை காணாமல் கவலை ஏதும் கூறாமல் என்னை
உனக்கென நான் வாழ்
இவனே தான் அவரா இல்லை அவரே தான் இவரா?
ம்
பக்கத்துல ஒரு அரை சைஸ் போட்டு வச்சுக்காங்களா? தம்பியா இல்லை இவரே தானா?
தம்பி தம்பி தம்பி
இல்லை, பார்க்கறது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களா? அதனால பாலே காமிட்டு வந்துட்டு.
அம்மா, எந்திரிங்கம்மா. அம்மா, உன் மகளை தங்கமே வயிறுமே என்று என்னை விட்டு கொடுக்காம பேசுவியம்மா, என்னை உயர்த்தி பேசுவியே.
அட முடியுதுங்களா பரவாயில்ல.
என்ன ஒரு வார்த்தை யாரும் சொல்ல விடாம பேசுவியம்மா. எனக்கு நடு தெருவுல மண்ணாய் கிடக்கிறேனே அம்மா. இனி எத்தனை பேர் காலால மிதிக்க போறாங்களோ அம்மா. சும்மாட்டு தலை மேல தண்ணி கூட தாயிருக்கும்
ம் என்ன வெயில் முடியுது தண்ணி வருது.
அம்மா உன் இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன்.
ம், என்னடா ஆ ரைஸ் ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து
சும்மாட்டு தலை மேல தண்ணி கூட தாயிருக்கும் அம்மா உன் இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன்.
நீ திட்டு கோடு போடுற கைப்ப எனக்கு நல்லா தெரியும். இங்கே இருக்கிறதுக்கு ஒன்று இங்கே இருக்கிறதுக்கு ஒன்று கூட திட்டு கோடு போடாது. நீ ஒரு ஆள் தான் திட்டு கோட்டு.
என்ன சுமையா நினைக்காம பெரும் சுகமா நினைச்சு, என்ன சுமையா நினைக்காம வெறும் சுகமா நினைச்சேன் அம்மா, மடி மேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்துடலாம் அந்த நேரம் தோணும் அம்மா.
இவன் இப்போ கூட திரும்பி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். அது அவன் இந்த ஒருத்தன் பக்கத்தில் அவன் கவர்மெண்ட் தானே, அவன் போல ஸ்கூலுக்கு அவன் தொட்டு போயிட்டு படிக்கிறான்.
மடி மேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்துடலாம் அந்த நேரம் தோணும் அம்மா. உன்னை வரமா நினைச்சேம்மா, உன்னை ஓரமா தெளிச்சேன், உன்னை வரமா நினைச்சேம்மா, உன்னை ஓரமா தெளிச்சேன். பூமிக்குள்ள முத்த போல என்னை வச்சு காத்துக்கிட்ட அப்புறாணி மனச வச்சு
நெல் அரிசி நெல் வியாபாரம் பண்ணுறது பதில்
ம்
எடுத்து மந்திரமே அம்மா, அம்மா, எடுத்து மந்திரமே அம்மா, அம்மா, பாதம் தொட்டு வணங்குறேன்,
நெல் அரிசி மொத்த வியாபாரம் வேலூரில். வேலூர் பார்த்து வேலூர் போய் செட்டில் ஆகிட்டாங்களா இவங்க?
தொட்டு வணங்குறேன்.
அவர் மேலே இருந்து ஒரு நாள் என் கூட கோயிலுக்கு வந்துருக்கா குருசாமி ஓச்சேரிலேருந்து.
ம் ஏன் அதை வந்துட்டாங்க.
ஐயா,
ஆ மேலே
ஐயா,
இந்நாட்டு இளவரசியார் என் தங்கைக்கு சேர சீர்வரிசை உங்களிடம் கொடுத்து அனுப்புவதாக சொன்னாங்க.
ஆமா ஆமாங்க, சீதனோட கொண்டு வந்திருக்கு.
சீர்வரிசைலாம் எங்க?
சீர்வரிசையில பின்னாடி வாகனத்துல வருது.
அப்படியா?
ஆமாங்க,
சரி, இத்தனை காலம் பிரிந்திருந்த அண்ணன் தனக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனத்தோடு தன்னை தேடி வருகிறான் என்ற செய்தி மட்டும் என் தங்கை கேள்விப்பட்டால் துள்ளி குதித்து ஓடி வரும் மான் குட்டி போல் ஓடி வந்து அண்ணா என்று கட்டி தழுவிக்கொள்ளும் அந்த அற்புத காட்சியை இந்த மக்களோடு நீங்களும் பார்க்கத்தான் போகின்றீர்கள்.
ஆமா.
இன்னும் சிறிது தூரம் சென்றால் எப்படியாவது என் தங்கன் இருப்பிடம் தெரியும்.
ஏய் சரி, புறப்படுங்க போகலாம்.
புறப்படுங்க, தேடி செல்லலாம்.
அம்மா,
ஏய்
ம்
பொண்ணா பிறந்தது பாவம் அம்மா. நானு நான் என்ன பாவம் செஞ்சேம்மா? இந்த சின்ன சிறு வயசுல தாய் தந்தை இழந்து
அடுத்தது இரு. டேய் இது ஒன்று சேர்ந்தது தான், கொஞ்சம் இரு, அவசரப்படாத, இதுக்கு தான் வெயிட் பண்ணணும்.
பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா,
போய் தூங்கு போ. செகண்ட் சீட்டு பார்க்க வந்து உட்காந்து நான் பார்த்துக்கிறான்.
நான் அடைந்த லாபமா?
நான் பத்தனை ஏஞ்சிக்கிட்டே கஷ்டம், அந்த இதில் உட்காந்து பார்த்துக்கிறான்.
பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா?
ஃபஸ்ட்டு கூத்து நல்லா அது மாதிரி தெரிஞ்சிச்சு
அதனால் நான்
ஆ
ஃபஸ்ட்டு. அப்புறம் அப்படியே ஓரளவுக்கு பண்ணிட்டாங்க.
இல்லை, நான் ஆரம்பத்துலேயே பார்த்தேன், ஒரு நாள் நல்லா இருந்தேன்.
அலைக்கடல் துரும்பை போலானதே,
ரெண்டு ஒரு இப்போ இது பண்ண நான் முஸ்லிம்ஸ் ஆகும்.
ஐயோ என் வாழ்வு பறிபோனதே.
கலைச்செல்வி, என்ன இது? எவ்வளவோ தூரம் தேடி வருகிறேன், என் தங்கையின் இருப்பிடமே தெரியவில்லை. நடந்து நடந்து கால்கள் எல்லாம் வலிக்கிறது. ஐயா பாவம், என்னோடு நீங்களும் நடந்து வந்து துன்பத்திற்கு ஆளாவதை நினைத்தால் என் மனம் வேதனையாகத்தான் இருக்கிறது.
ஏய்
இருந்தாலும் உனக்கு ஒன்று தெரியுமா?
ஏய் சொல்லுங்க.
அன்று மனக்கோலத்தோடு இருந்த என் தங்கையின் கரத்தில ஒரு சத்தியம் செய்து கொடுத்தேன்.
ஆமா
அம்மா, இந்த அண்ணன் நான் உன்னை மறுமுறை சந்திப்பேன் என்றால் அது உனக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனத்தோடு நான் சந்திப்பேன். அதுவரையில் உன் முகத்தில் கூட விழிக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்தேன்.
சரி,
எத்தனை சங்கடங்கள் நேர்ந்தாலும் சரி, என் தங்கை சந்திச்சே ஆகணும்.
ஆமாங்க, புறப்படுங்க போவோம்.
புறப்படுங்கள் போங்க.
இறைவன் இருக்கின்றாயோ உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
ஏய் லீவா இன்னைக்கா?
ஆ
போகணுமா ஸ்கூலுக்கா? வரான் வரான் வராங்க, ரெண்டு பேரும் வராங்க.
ஒரு நாள் ஏழு மணிக்கு தான் முடியும் போல கதை. இன்ட்ரெஸ்டாக பண்ணிக்குதே.
மீனா மீனும் வருது, மீனு கிருத்திக்கு ரெண்டு பேரும் வராங்க.
இருந்தால் வருவாயோ நேரிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே. அலைக்கடல் தீவை போல ஆனதே, ஐயோ என் வாழ்வே பறிபோனதே.
கலைச்செல்வி, நீ எங்கம்மா இருக்கிற? எவ்வளவு தூரம் தான் தேடி வருகிறதுன்னு தெரியவில்லை.
அம்மா, அப்பா, அம்மா,
பாரத் தேசம் வேணும் வந்துச்சு.
குழந்தை வரல.
நட்ட நடு வீதியிலே என பட்ட மரம் போல் பரிதவிக்க விட்டீங்களே அம்மா.
பாரத் தேசம்.
ஐயோ.